அனைவருக்கும் வணக்கங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து மீன் முட்டை பொரியல் செய்ய போகிறோம். அதுக்கு மீன் முட்டையில் உப்பு ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூளும் போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு ரெண்டு கிளாஸ் அளவுக்கு தண்ணி வச்சு அதில் மீன் முட்டையெல்லாம் எடுத்து அப்படியே உடைக்காமல் போட்டுடலாம். அது நல்லா கொதித்து வெந்து வரட்டும். இப்போ பார்த்திங்கன்னா அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு இது மாதிரி கரண்டி வச்சு எடுத்து விட்டுறணும். பார்த்திங்க அப்படின்னா நல்லா வெந்துருச்சு பாருங்கள். தண்ணி தனியாக முட்டை தனியாக பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். வெந்துருச்சுன்னு அர்த்தம். வடித்து எடுத்துக்கலாம். வடித்து எடுத்தாச்சு பாருங்கள், நல்லா வெந்து சூப்பராக இது மாதிரி வந்துருச்சு. இதை உதிர்த்து விட்டுக்கலாம். இப்போ வந்துட்டு மீன் முட்டை பொரியல் செய்கிறதுக்கு ஆரம்பிச்சிடலாம். ஒரு ரெண்டு குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் எண்ணெய் உண்டுனாவே ஊற்றிக்கலாம். ரெண்டு குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் விட்டுட்டு கடுகு, கடலைப்பருப்பு, உளுந்த பருப்பு, ரெண்டு சோம்பு, ரெண்டே ரெண்டு சோம்பு மணத்துக்காக போட்டுக்கலாம். கடுகு இதெல்லாம் நல்லா பொரிஞ்சிடுச்சு. கருவேப்பிலை போட்டுக்கலாம். அப்புறம் ரெண்டு வெங்காயத்தை பொடியை கட் பண்ணி வச்சுருக்குறோம். வெங்காயத்தை போட்டுக்கலாம். வெங்காயத்தை போட்டு நல்லா வறுத்துக்கலாம். வெங்காயம் நல்லா வணங்கி வந்ததும் அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், மீன் குழம்பு ம மசாலா அது கொஞ்சோண்டு போட்டுக்கலாம். அப்போ தான் கொஞ்சம் மணமாக இருக்கும். கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் மீன் மிளகு மிளகு மீன் குழம்பு மிளகாய் தூள், அப்புறம் மிளகாய் தூள் கொஞ்சமாக. அப்புறம் நான் முட்டை குருமா மசாலா எடுத்துருக்கிறேன், அது ஒரு அரை ஸ்பூன். அப்படியே எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் போட்டு நல்லா வணக்கி போட்டு எல்லாம் நல்லா ஒரு வணக்கு வணக்கிட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா பொடி பொடியாக தக்காளி சேர்த்திக்கலாம். நல்லா ரெண்டு தக்காளி போட்டு நல்லா வறுத்துக்கலாம். இப்போ தக்காளியெல்லாம் நல்லா வணங்கி வந்துடுச்சு. அதில் ஒரு ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி நல்லா வேக விட்டுடலாம். த அந்த தண்ணி ந நல்லா தண்ணி ஊற்றி நல்லா கொதித்து வெந்து வந்துருச்சு. கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா வெங்காயமெல்லாம் நல்லா வெந்து வந்துடுச்சு. நல்லா கிரேவி பதத்துக்கு முட்டையை வந்து வேக வச்சு தண்ணியில் போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்குறோம். அதை வந்து நம்ம கொட்டியாச்சு. முட்டையை போட்டு நல்லா முட்டையை கொட்டி கிளறி கொஞ்சம் ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வச்சிடலாம். கொஞ்சம் அப்படியே ஆவியில் நல்லா ஏற்கனவே வெந்தது தான். கொஞ்சம் ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வச்சோம் அப்படின்னா மசாலாலாம் நல்லா பிடிச்சிக்கும், அதுக்காக தான். இப்போ வந்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு, எடுத்து பார்க்கலாம். நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம மீன் முட்டை பொரியல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. மல்லித்தழை தூவிக்கலாம். இது ரொம்ப உடம்புக்கு சத்தானது. இது மாதிரி நீங்கள் ஒரு டைம் செஞ்சு பாருங்கள். எங்கள் சேனல் பிடிச்சிருந்துச்சின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.